மகனே, மகளே, சற்று கவனி. இதை பார்க்காமல் கடந்து சென்று விடாதே. உன்னை உடைக்க முயன்ற ஒரு கடினமான ஆண்டின் வழியாகத்தான் நீ கடந்து வந்திருக்கிறாய். உன் விசுவாசத்தை அசைக்கக்கூடிய போராட்டங்களை நீ எதிர்கொண்டாய். மற்ற எவரும் காணாத வலிகளை உன் உள்ளத்தில் சுமந்தாய். எவரும் கேட்காமல் நீ மௌனமாக அழுதாய். பயத்தை எதிர்கொண்டு நீ விடாப்பிடியாக போராடினாய். தப்பிப் பிழைக்க முடியாது என்று நீ நினைத்த நாட்களை நீ கடந்து வந்திருக்கிறாய். அப்படி இருந்தும் நீ இதோ இங்கே சுவாசித்துக் கொண்டு பலத்துடன் நிற்கிறாய். நீ இன்றும் இங்கே நிற்கிறாய் என்பதே உனக்காக என்னிடம் இன்னும் பெரிய திட்டங்கள் உண்டு என்பதற்கான சாட்சி. இந்த ஆண்டு முடிவடைகிறது, ஆனால் உன் கதை முடிந்துவிடவில்லை. பழைய அதே துன்பச் சுழற்சிகள் மீண்டும் நடப்பதற்காக நான் உன்னை உயிரோடு வைத்திருக்கவில்லை. வெறும் கையுடனோ தோல்வியுற்றவனாகவோ அல்லது மறக்கப்பட்டவனாகவோ நீ புத்தாண்டுக்குள் நுழைய வேண்டும் என்று நான் உன்னை இந்த ஆண்டை தாண்டி வர வைக்கவில்லை. நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் வரப்போகும் பெரிய காரியங்களுக்கான ஒரு ஆயத்தமே. இந்த டிசம்பர் 31ஆம் தேதி பரலோகம் உனக்கு அறிவிக்கிறது, உன்னுடைய பழைய காலகட்டம் முடிவுக்கு வருகிறது. ஒரு புதிய உதயம் பிறக்கிறது. நீ சுமந்த வேதனைகள் புத்தாண்டிற்குள் உன்னை தொடரப்போவதில்லை. உன் அமைதியை குலைத்த கவலைகளின் பிடி இப்போது தளர்ந்து வருகிறது. உன்னை சோர்வடையச் செய்த தனிமையும் தடைகளும் ஏமாற்றங்களும் பதில் கிடைக்காத ஜெபங்களும் இனி உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. வரவிருக்கும் ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டாகவும், இழந்தவை மீட்கப்படும் ஆண்டாகவும், பரலோக பாதுகாப்பின் ஆண்டாகவும், பெரிய முன்னேற்றங்களின் ஆண்டாகவும் இருக்கும் என்று நான் உனக்குச் சொல்கிறேன். நீ இழந்தவை அனைத்தும் அதைவிடச் சிறந்த முறையில் உனக்கு திரும்ப கிடைக்கும். தடைப்பட்டு கிடந்த காரியங்கள் இனி வேகமாக நடக்கும். சாத்தியமில்லை என்று நீ கருதியவை இயல்பாகவே உன் முன்னால் தெளிவாகும். நீ மீண்டும் மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். சமாதானத்துடன் நீ உறங்குவாய். புதிய பலத்துடன் நீ எழுந்திருப்பாய். புயலை நீ கடந்துவிட்டாய், இனி அமைதிக்கான நேரம். நெருப்பை கடந்து வந்தாய், இனி தங்கமாய் ஜொலிக்க வேண்டிய நேரம். நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளியும் ஒரு பெரிய அறுவடைக்கான விதையாய் இருந்தது. ஒவ்வொரு போராட்டமும் உன் ஆன்மீக பலத்தை அதிகரித்தது. ஒவ்வொரு பின்னடைவும் உன் அடித்தளத்தை உறுதிப்படுத்தியது. நீ புத்தாண்டிற்குள் அடியெடுத்து வைப்பது பலவீனனாக அல்ல, மாறாக அதிக வல்லமை கொண்டவனாக. வெறும் கையுடன் அல்ல, எல்லாவற்றிற்கும் ஆயத்தமானவனாக. காயப்பட்டவனாக அல்ல, ஞானம் நிறைந்தவனாக. மறக்கப்பட்டவனாக அல்ல, என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக. உன் வாழ்க்கையில் நான் கிரியை செய்து இன்னும் முடிந்துவிடவில்லை. இது ஒரு தொடக்கம் மட்டுமே. இந்த ஆண்டு முடிவதற்குள் உன் ஆத்துமாவில் இதை உறுதிப்படுத்திக் கொள். ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. ஒரு ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். உனக்காக ஒரு கதவு திறக்கப்படும். ஆண்டின் கடைசி நிமிடங்களுக்காக நான் சிலவற்றை சேமித்து வைத்துள்ளேன். அது உன்னை சோதிக்க அல்ல, காலத்தின் மீது எனக்கு அதிகாரம் உண்டு என்பதை உனக்கு நினைவூட்டவே. நள்ளிரவில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும்போது நான் உன் கரம் பிடித்து அதில் நடத்துவேன். நான் தொடங்கியதை நானே நிறைவேற்றுவேன் என்றும், வரப்போகும் ஆண்டு பெரிய கிருபையுடன் உன்னை வழிநடத்தும் என்றும் நீ நம்பினால், தேவன் தொடங்கியதை அவரே நிறைவேற்றுவார் என்று முழு இதயத்தோடு அறிக்கை செய். பிறருக்கும் ஒரு ஆசீர்வாதமாக மாற இந்த செய்தியை பகிர்ந்து கொள். புத்தாண்டிற்குள் நுழையும் போது எங்களோடு இணைந்து நில்லுங்கள். உனக்காக ஜெபிக்கவும், தேவன் உன் வாழ்க்கையில் கிரியை செய்யும் போது உனக்கு துணையாக இருக்கவும் நாங்கள் உன்னோடு இருப்போம். இந்த ஆண்டு முடிகிறது, ஆனால் உன் வாழ்க்கையின் ஒளி பிரகாசிக்கத் தொடங்குகிறது. என் பிரியமான மகனே, மகளே, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு புத்தாண்டு அமைய என் வாழ்த்துக்கள். சமாதானமாயிரு. ஆமென்.